பாவ மன்னிப்பு பாடல்கள்லாம் ஒரு அளவுக்கு நல்லா ஹிட்டான ஒரு பீரியடு. அதுக்கு நிச்சயமாகவே நல்ல வரவேற்பு இருந்தது. அப்போ நாங்கள் இந்த 100 டேஸ் விழாவுக்கெல்லாம் ஊர் ஊருக்காக போனோம். சில ரசிகர்கள், சில பத்திரிகையாளர்கள்லாம் கேட்டாங்க, நீங்கள் எப்படி சார் இதை உருவாக்குனீங்க? மெட்டு போட்டு பாட்டு எழுத சொன்னீங்களா, இல்லை பாட்டு எழுதி மெட்டு போட்டிங்களா அப்படின்னு பல கேள்விகள் கேட்கும்போது அவர் சொன்னார், கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடி அசைந்ததான்னு சொன்னார். எதுக்கப்புறம் எதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் என்ன சொன்னார்னாக்கா, ஆக்சுவலாக அது வந்து மெட்டுக்கு அப்புறம் பாட்டு வந்ததா, பாட்டுக்கு அப்புறம் மெட்டு வந்ததா கண்டுபிடிக்காத அளவுக்கு அது உருவாகணும் ஒரு பாடல். ஸோ அப்போ சொன்ன பல்லவியை ஒரு சீக்வன்ஸ் இந்த படத்தில் வந்தது, ஒரு லவ் சீக்வன்ஸுக்கு, அதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டார்.
கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா?
நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததால் நிலவு வந்ததா?